Hi Grandma's Kitchen viewers எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நாம் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி. இன்றைக்கு தொதோல் தான் நாம் செய்ய போகிறோம்.
இப்போ தொதோலுக்கு தேவையான தேங்காயெல்லாம் திருவி எடுத்தாச்சு. அடுத்ததாக பயரையும் வறுத்து கொண்டிருக்கிறேன். இந்த அளவுகள் எப்படி என்று சொல்லி நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக என்னென்னு சொன்னால் சவ்வரிசியும் நாம் ரெடி பண்ணி வைப்போம். இப்படி ஒவ்வொரு சாமானை நாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நாம் இந்த தொதோல் கிண்டுறதுக்கு தொடங்க வேணும். ஏனென்று சொன்னால் பார்த்து பார்த்து அப்படி செய்கிறதுக்கு டைம் இருக்காது. இப்போ வறுத்த பயரை நாம் உரலில் போட்டு 2 3 உடையிற மாதிரி குத்தி எடுத்து இதை சுளகில் போட்டு நாம் புடைச்சி எடுக்க வேணும், அந்த தோலெல்லாம் இல்லாமல். அடுத்ததாக தேங்காய் எடுத்து நல்ல திக்கான ஃபர்ஸ்டான திக்கான தலைப்பால் எடுக்க வேணும். அடுத்தது 2 தரம் 3 தரம் தேங்காய் பாலை புழிஞ்சு எடுத்து அதையும் வைக்க வேணும். அந்த ரெண்டாவது தரம் மூணாவது தரம் எடுத்த பாலில் சீனியையும் பச்சரிசி மாவையும் போட்டு அதை கலக்கி வைக்கணும். இதுக்கு நல்ல பச்சரிசி மா தான் நாம் வறுக்காத பச்சரிசி மா தான் நாம் இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட்டாக நாம் சீனியை கருக்கி எடுக்க வேணும். இந்த சீனி கருக்கி எடுத்தால் தான் நல்ல ஒரு கலரில் தொதோல் வரும். இப்போ நாம் சீனியை கருக்கி எடுத்த பிறகு நாம் கலந்து வச்சிருக்கோம் தானே அந்த பச்சரிசி மா, சீனி, தேங்காய் பால் அடங்கிய அந்த கலசலை நாம் இப்போ இதில் ஊற்றுவோம். இப்போ இந்த இது களி பருவமாக நல்லா இறுகி வார டைமில் இப்போ நாம் தனியாக எடுத்து வச்சிருக்கிற தலைப்பாலையும் இதுக்குள்ளே ஊற்றுவோம். இப்படி நாம் கைவிடாமல் இந்த தாச்சியில் அடிப்பிடிக்காமல் கிண்டி கொண்டே இருக்க வேணும். இந்த கிண்டுற இந்த கம்புக்கு நாம் சொல்லுவோம் என்னன்னு சொன்னால் உளவாரம் என்று சொல்லுவோம். இப்படி நாம் இஞ்சால பக்கம் தொதோல் கிண்டி கொண்டிருக்கக்குள்ள அங்கால பக்கம் இதை பார்வையாளர்களாக இருக்கிறவங்க வடையும் பட்டிஸும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க. இப்போ பாருங்க, ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகு நம்மளோட தொதோல் அந்த பருவத்துக்கு வந்துட்டு இந்த டைம்ல நாம சவ்வரிசியையும் பயரையும் போட வேணும். விரும்பினாக்கள் கேஷ்யூ நட்ஸும் போடலாம். இப்போ பாருங்க, இந்த எண்ணெய் அப்படியே விட்டுப்பட்ட மாதிரி அந்த எண்ணெயிலேயே இந்த தொதோல் பிறண்டு வந்து கொண்டிருக்குது. இப்போ நம்மளோட இறக்குற பதம் சரி, இதை நாம இறக்கி எடுத்துட்டோம். ஓகே, நம்மளோட தொதோல் ரெடி ஆயிட்டு. நான் இன்னொரு வீடியோவில் சந்திப்போமா? பாய்.